மூணு மாசம் ஆச்சு இந்த மாதிரி பண்ணி கை ஒடிஞ்சு மூணு மாசம் ஆச்சு.
நெஞ்சு.
தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனேன், பதினஞ்சாயிரம் செலவாயிருக்கு. இந்த மாதிரி சரி பண்ணவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். பதினஞ்சு நாள் இந்த யூடியூப்ல பார்த்தேன், வரலாமா வரக்கூடாதான்னு இரு யோசனையில இருந்தேன். நம்பிக்கையோட வந்தேன். இன்னைக்கு இந்த கை இப்படி வருது, கை இப்படி மடக்க வச்சுட்டாரு சாமி. ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுக்கு காசு கேட்டாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணான்ட்டு வெறும் தொள்ளாயிரம் ரூபா வாங்கியிருக்காங்க. கட்டு எனக்கு ஃப்ரீ, மருந்து எனக்கு ஃப்ரீ. நேற்றுக்கு நான் வந்தேன், நேற்றுக்கே என்னை பார்த்தாங்க. பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுனாங்க என் கையை. நேற்றுக்கே சாமி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நீ போய் இன்னைக்கு நைட்டு நைட்டு தங்கிட்டு நாளைக்கு வாமான்னாங்க. வந்தேன், நல்லபடியாக வலிக்காம நல்லபடியாக பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப இந்த தெய்வத்தை நான் ரொம்ப எனக்கு வணங்குறதுக்கு எனக்கு யாருமே இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க, யாருமே இல்லை.
இது ஐயா என்னைய பாரு, என் உயிர் மக்களே, இந்த பிறப்பு உங்களுக்காண்டி நான் பிறந்திருக்கேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தேன். ரொம்ப நன்றி சாமி.
பதினெட்டு சித்தர்ல என் கூட ஒரு ஆள் இருக்காங்க. இந்த இடத்துக்குள்ள வைப்ரேஷனை என்னைய பார்க்கறதுக்கு ஒரு வைப்ரேஷன் நிறைய இருக்கு. இது வந்து அழகுக்கு போட கிடையாது, பந்தாவுக்கு போட கிடையாது. இருபத்தோரு முகம் என் தெய்வத்துக்குள்ள கட்டுப்பாடு. சில மந்திரங்கள் இருக்கு. என்னைய இப்படி பார்த்தேன், இப்படி பார்த்தேன்னா என்னோட தெய்வம் வேலை செய்யும். இதுக்காண்டி வந்து கணக்கு இருக்கு. இதுக்காண்டி நான் பந்தா பண்றேன்ல, நான் பந்தா பண்றாளாப்பா?
இல்லை சாமி,
இல்ல யாராவது தெரிஞ்சாலும் வேண்டிய ஆள் நான் கூப்பிட்டேனா?
இல்லை
இல்ல யாரா பசி பட்டினியோட போட்டு இருக்கனா?
இல்லை
இங்க வந்தா இருக்காரு, யாரா பசியோட போயிருக்கீங்களா? உண்மையை சொல்லுங்கம்மா.
இல்லை,
இங்க என்ன பாரு, என்ன கம்மி, வெறும் தொள்ளாயிரம் ஓவா, தொள்ளாயிரம் ஓவாக்கி இந்த கையை சௌரியம் பண்ணிருக்கேன்.
கொடுக்குறாங்க.
நான் போட்டிருக்க மருந்து, நான் போட்டிருக்க துணி, நான் போட்டிருக்க எண்ணெய், இதெல்லாம் கணக்கு பண்ணா என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. இது வந்து வேலை செய்யறது என் மக்களுக்கு மருந்து வாங்குறதுக்கும் துணி வாங்குறதுக்குன்னு புத்திரக்கட்டு பாண்டி அறக்கட்டில் அறுநூறு ஓவா அந்த பாட்டிலு மூடி எண்ணெய் சவு கிழிஞ்சிருக்குன்னு நீங்க ஆஸ்பத்திரி போனா ஆறாயிரம் ரூபாய்க்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் போடணும், மூத்திர டெஸ்ட் எடுக்கணும், கிட்னி டெஸ்ட் எடுக்கணும், எல்லாம் போத்து இருபதாயிரம் செலவழிச்சுட்டு முப்ப பத்தாயிரம் மாத்திரை கொடுத்து போவிய. இங்க அறுநூறு ஓவா பாட்டிலுக்கு நாங்க கொடுத்து என் தெய்வம் சரி பண்ணுது. அந்த காசை மக்களுக்கே திருப்பி போடுறோம். திருப்பி அந்த மூலிகை மருந்தை தயார் பண்றோம். திருப்பி மிச்சம் இருக்க காசை என் மக்களுக்கு அன்னாடம் போடுறேன். அந்த காசை நான் எடுத்தா என்னைய தெய்வம் போட்டு போடுவான். அதனால நல்லா கிடைக்கும் மக்களே. ஆன்லைன்ல கொரியர் பண்ண மாட்டான். நேரம் வந்து என் வாசல் வந்து வாங்கிட்டு போங்க. நிறைய பேர் பழைய ஸ்கிரீன்ஷாட்டை கொண்டாந்து என்னுடைய மனைவி விலாசம் நீங்க ஏமாத்தி என்னுடைய மூலிகை மருந்து வாங்கிட்டு போறிய, இது நல்லா இல்லப்பா. ஆண்டவன் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருப்பேன். தெய்வத்துக்கு நேர்மையா வாங்க. வீட்டில் ஒன்றும் புரியல, நீங்க சொன்னா நான் காமிச்சிட்டு கொடுத்துட்டு போறாங்க. பாவ செயல் பண்ணாதீங்க, குடும்பம் நல்லா இருக்கணும். அவ்வளவுதான் நான் கடைசி மூலமா சொல்றேன்.
ஐயா எல்லாரும் டோக்கன் படி வாங்க. என் தெய்வ கணக்கு படி தான் நான் பார்ப்பேன். அவசரப்படாதியா. டோக்கன் இருக்கால் பாருங்க. டோக்கன் இருக்கால் மூலிகை மருந்து வாங்கிட்டு போய் தேய்ங்க. இந்த மூலிகை மருந்து ஐயா எல்லாரும் உங்களை மாதிரி கைகாம்பா. இந்த மூலிகை மருந்து இந்த வாதம் சம்மந்தப்படுது. நரம்பை வந்து டெம்பரா இருக்கா லூஸ் பண்ணும், வாதம் கிளியர்ஸ் பண்ணாது, மறுவாதத்தை குணப்படுத்தும். அதே மாதிரி நாள்பட்ட சவு பிரச்சனை, ரத்தக்கட்டு, சுளுக்கு, கால் வீங்கியிருக்கு, கை வீங்கியிருக்கு, கால் கருத்து போயிருக்கு, வெரிகோஸ் இருக்கு, பத்து பத்தா இருக்கு, இதை எல்லாமே என்னோட மூலிகை மருந்து. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. இந்த மூலிகை என்ன சரி வந்துக்கிட்டே வரும். இந்த புதுசாக அடிவோட்டாளுங்க அவங்க மட்டும் நின்னுங்க. நாள்பட்ட பிரச்சனைலாம் மூலிகை மருந்து வாங்கிட்டு போய் தேய்ங்க. தேய்ச்சி போட்டு திருப்பி வாங்க. தேவைன்னா கட்டுவான், இல்லைன்னா வலிச்சுட்டு போகலாம். இதுதான் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி சக்தி கோழி பண்ண அருகில். இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் கொட்டாம்பட்டி வழியாக அந்த பக்கம் வரலாம். இந்த பக்கம் திருப்பத்தூர் இந்த வழியாக வரலாம். தயவுசெய்து சொல்கிறேன், இந்த தப்பாக கமாண்ட் போட்டு உன் குடும்பத்தை நீ போட்டு பாரு. நான் எவ்வளோ பெரிய சக்தியானு உனக்கு தெரியும். இந்த வைத்தியத்தை செட் பண்ணுறது, என் மக்களை ஏமாத்துறது, உன் நம்பரை கீழே ஓடுறது, உன் நம்பரை கீழே ஓட்டு அவங்கள்ட்ட ஆன்லைனில் மருந்து கொடுக்குறது, இந்த வேலைலாம் வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்க, உன்னுடைய நம்பரு, நீ என்ன ஃபேஸ்புக்கு, என்ன ஐடி என்னன்னு பார்த்து உன் குடும்பத்தில் வந்து நாங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம். உண்மையா பையா? என் மக்களை யாரும் ஏமாத்தினாலும் சரி, என்னைய வந்து நேராக பாருங்க. நான் முகப்பதிவு பண்ணிருக்கேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. என்னைய வந்து பாருங்க. ஏமாத்துறவன யாரும் ஏமாறாதீங்க ஐயா.
உங்களை இப்போ பார்க்கறது எவ்வளோ நேரம் நிற்கிறோம் எண்ணெய் வாங்கிட்டு. உங்களை செல்லில் பார்த்தேன், விருதுநகர்லேருந்து வர்றோம்.
சரிம்மா சரிம்மா, இரு
சரி, இப்போ வாத நீர், அதனால எண்ணெய்
நான் வர்றேன், நான் பார்க்கறேன். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், என் பத்த மக்களே, என் உயிர் மக்களே, யாரையும் நம்பர் ஏமாறாதீங்க. ஃபேஸ்புக் நம்பரில் கீழே என்னுடைய நம்பரை நாங்கள் போட மாட்டோம். என்னுடைய நம்பரு தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எழுபத்தொம்போது நாற்பத்தொம்போது அறுபத்தொன்று. இந்த நம்பர் தான் என் நம்பரு. நாங்கள் ஆன்லைனில் கொரியர் பண்ண மாட்டோம். நேராக வாங்க, என்னோட வைப்ரேஷன் பாருங்க, என்னைய பாருங்க, மருந்து வாங்கிட்டு போங்க. இந்த ஈத்திர பயிலுக ஏமாத்துவாங்க. இந்த வைத்தியர்கள் இந்த ஆன்லைனில் செட் பண்ணுறவங்களாம் உங்களுக்கு தப்பு தப்பாக கமெண்ட் போட்டு உங்களை திசை திருப்பாங்க. அவனை நம்பாதிய, அவன் குட்டிச்சவராக போயிடுவேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி, ஞாயிறு விடுமுறை.
தொட நினைச்ச பூரா தொடுங்கப்பா. தொட நினைச்ச ஆள் பூரா தொடுங்க. சாமியை பார்த்தா போதும், தொட்டா போதும், சொன்னால் போதும்.
என்னைய பாருங்க, என்னைய பாருங்க ஐயா, என் உயிர் மக்களே, புத்தூர்கட்டு பாண்டி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி.
ம்.
நல்லா கேட்டுங்க மக்களே, இந்த ஆன்லைன்ல உங்களை ஏமாத்துறாங்க. என்னுடைய நம்பரு தொண்ணூத்தி ஆறு இருபத்தொன்பது எழுபத்தொன்பது நாற்பத்தொன்பது அறுபத்தொன்னு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. நான் தான்.
யாரையும் நம்பி ஆன்லைன்ல மருந்து வாங்கி ஏமாறாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நம்பர் நேற்று பிடிச்சான். என்னைய தப்பு தப்பா கமெண்ட் ஒரு யாரு இது என்னன்னு பார்த்தா எல்லாமே வைத்தியர், வைத்தியரோட ஆளாவும் இந்த உங்களை ஏமாத்துறதுக்கு ஆன்லைன்ல ஏமாத்துறக்கூடிய ஆளாகவும் இருக்கு. எல்லாமே சட்ட நடவடிக்கை எடுத்து அவங்க நம்பரை நாங்கள் வந்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். எல்லாமே அவங்க சீட்டிங் மாற்றி. என்னோட உண்மையான மருந்து வாங்குறதா இந்த வாதம், இந்த வாதம் சம்பந்தப்பட்டது, இந்த நரம்பு கடுப்பு, ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸு, அரிப்பா இருக்கு, பத்து பத்தா இருக்கு, நாள்பட்ட வியாதி, இந்த எல்போரு எல்பை, இந்த வியாதி எல்லாம் இருக்குன்னா அந்த மருந்தை முதல் தேய்ங்க. தேய்ச்சிவிட்டு திருப்பி வரலன்னு வந்து பாருங்க. உங்களுக்கு தேவைன்னா கட்டுவான், இல்லைன்னா வேண்டாம்னு போயிருவேன். உண்மையை சொல்றேன், நாங்க ஆன்லைன்ல டெலிவரி பண்ண மாட்டோம். ஆன்லைன்ல டெலிவரி வாங்கி ஆட்டை ஏமாந்துடாதீங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி எல்லாம் எங்க அப்பா ஆத்தா மாதிரி தான். நாங்க வந்து அப்படி யாரு ஆன்லைன்ல இருக்கணும்னா நம்பாதீங்க. இந்த தப்பா கமெண்ட் போடுற முள்ளாவே ஒரு ஈத்தர ஒரு பீத்த பைய அவன் குடும்பம் குட்டிச்சவரு உக்காளி என் மக்களை ஏமாத்துறேன், செருப்புனாலும் அடிச்சு விடுவேன். என்னைய தேடி வாங்க, என் வீட்டுல வந்து வாங்க. இந்த தப்பா கமெண்ட் போடுறேன் முள்ளாவே உங்களை திசை திருப்புறேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி நியாயத்துக்கு மாறு வந்துட வேண்டாம்.
ஏய்யா, இந்த கால் வலி ஓவரா இருக்குய்யா.
இருக்கியா? ஃபேனை போட்டு உட்காருங்க, ஃபேன்லாம் போடணும். ஐயா சாப்பிட்ற ஆளுக்கு சாப்பாடு வந்து சாப்பிடுங்க, யாரும் பட்டினியா போகக்கூடாது. ஐயா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது இந்த ஐயாவுக்கு வந்து வாத சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரி டோக்கன் வாங்கிட்டு என்னைய பார்க்குறவங்களுக்கு தப்பே இல்லை. ஐயா இந்த கையை மேலே இருக்குங்க,
மேலே தூக்கி
வெரி குட். கையை கீழே நல்லா விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆறு வருஷம் ஆகுது.
அஞ்சு வருஷம் ஆகுது.
கரெக்டாக சொல்லணும்.
அஞ்சு வருஷம் ஆச்சு.
எந்த ஊர் நீங்கள்?
பெங்களூரு.
இங்கே எவ்வளோ நாளாக தங்கியிருக்கியா?
மூணு நாளாக இருக்கும்.
ஏன்னா நேற்று எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால மக்களுக்கு பாதி பேருக்கு பார்க்க முடியல.
மூணாந்தேதி சாயந்தரம் வந்தது. ஆமாம்,
இப்பவும் உடம்பு வந்து எனக்கு காய்ச்சடிக்குது, என்னால் பார்க்க தெம்பு இல்லை. இருந்தாலும் என் தெய்வம் வந்து நின்று பார்த்துட்டு போறனால எனக்கு அந்த அசதி தெரியல, அந்த உடம்பு வலி தெரியல. என்னுடைய ஆக்டிங் ஆக்டிவாகவே இருக்கு, கரெக்டாகவே இருக்கேன், நல்லா நேர்மையாக இருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, வாதம் சம்மந்தப்பட்டது, இது வந்து ஃபுல்லாக கிளியரன்ஸ் ஆகாது. இந்த மாதிரி வாதத்தை குறைச்சி இந்த மாதிரி கையை நேராக்கி விட்றேன், கையை தூக்க வச்சிருவான். அதாவது வாதத்தில் பல டைப் இருக்கு.
நான் முதல்ல முடியாக தான் வச்சுட்டு இருந்தேன்.
முன்னாடி எப்படி இருந்துச்சு?
முடியாக தான் வச்சுக்க முடியும்,
முதல்ல ஃபஸ்ட் இதை இப்படி தான் வச்சுருந்தாங்க.
கீழே தொங்க விட முடியாது, மேலே தூக்க முடியாது.
மேலே தூக்க முடியாது.
இது வரைக்கும் உங்க மனசாட்சி புதா இது வரைக்கும் எத்தனை ஆயிரம் செலவழிச்சு வெளியில
ம்
அது லட்சக்கணக்கில் செலவழிச்சாச்சு,
லட்சக்கணக்கில் ஆயிருக்கு.
நல்லா சொல்லுங்க.
லட்சக்கணக்கில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லா ஊரும் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்.
லட்சக்கணக்கில் செலவழிச்சாச்சு.
ம்
இப்ப என்னடா இந்த மூலியம் இருந்து எத்தனை பாட்டில் வாங்கியிருக்கிய?
தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றியாச்சு.
முதல்ல ஆறு ஆறு பாட்டில் ஃப்ரெண்டு மூலியமாக வாங்கி தேய்ச்சேன். தேய்ச்சி அப்புறம் நேரில் போகலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஒரு பாட்டில் தேய்ச்சதுக்கு எப்படி இருக்கு?
நல்லா
தேய்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்கு.
கொஞ்சம் கிளியரன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஃப்ரீ கிடைக்கும். மற்றபடி முழுமையா குணமாகாது. இந்த வாதம் இந்த கைக்கு வரவிடாது. இந்த அன்பு அண்ணன் என் தாப்பா மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி எல்லாரையும் நினைக்கிறேன். பாவம் நல்லா இருக்கணும். ஏன்னா மக்கள்கிட்ட உண்மையை நீங்க சொன்னதை கண்டு இந்த ஆண்டவன் என் நொண்டிக்கு இருப்பேன், என் சந்திக்கு இருப்பேன், சேவமூர்த்தி ஐயனாரு என்னை எங்கள் அப்பன் ஆரோட முருகன் உங்களை காப்பாற்றி விட்டுருவாரு. என்னைய பார்த்ததுக்கும் என் இடத்துக்கு வந்ததுக்கும் இந்த வைப்ரேஷன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சாமி, ரொம்ப நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்கு, திருப்தியாக இருக்கு.
பார்த்து இது மாதிரி டோக்கன் இருக்காலும் வந்து பார்த்துக்கலாம். டோக்கன் இல்லாத ஆளு என்னைய தொந்தரவு பண்ணாதீங்க. என்னைய எப்போ போடணும், என் கையை எப்போ போடணுமோ உங்களுக்கு டோக்கன்லேயே உங்களுக்கு கணக்கு. அது ஒரு இருந்தால் தான் என்னை நீங்கள் பார்க்க முடியும், இந்த இடத்துக்கு நீங்கள் வர முடியும். இந்த இடத்துக்கு வர்ற வைப்ரேஷனை என் பார்வையும் என்னைய பார்க்குறதுக்கும் என் கை வர்றதுக்கும் அப்புறம் போயில உங்களுக்கு தெரியும், போயில தெரியும். அது மாதிரி தயவு செய்து சொல்றேன், ஆன்லைனில் மருந்து கொடுக்க மாட்டான். இந்த ஆன்லைனில் என்னோட ஃபேஸ்புக்கோ என்னோட இன்ஸ்டாகிராம்லையோ கமாண்டில் நம்பர் போட்டால் அதை நம்பாதீங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பதாயிரம் நாங்கள் பிடிச்சிட்டோம். எல்லாமே வைத்தியராடு, எல்லாமே வைத்தியம் சொந்தக்காரன், வைத்தியம் கொழுந்தியாரு, வைத்தியர், வைத்தியர் மாமியா, இப்படி ஆளுகளாக பேசிக்கிட்டு வர்றாங்க,
ஞாயிற்றுக்கிழமை லீவு.
ஏமாத்துறாங்க, உங்களை திசை திருப்புறாங்க. தயவு செய்து சொல்றேன், என்னுடைய பார்வை என் இடத்தோட வைப்ரேஷன் உங்களுக்கு என்னைக்கு கிடைக்கும்னு நேரம் இருக்கோ அன்னைக்கு என்னை பார்த்துருவிய. எழுபது டோக்கனுக்கு மேலே என்னால் பார்க்க முடியாது. மூலிய மருந்து புத்திரக்கட்டு பாண்டி மூலியனோட எனக்கு முதல் தேய்ங்க, என்னைய பார்க்க முடியாத ஆளு தேய்ச்சி முடிச்சுட்டு வாங்க, வந்து அதுக்கு உண்டான வைத்தியத்தை பார்க்கலாம். அப்படி எல்லாருங்க. மணி என்ன சாப்பாடு வந்துருச்சா இல்லையா?
என்ன வரலண்ணே?
தனி
மணி என்ன?
மணி என்ன கம்மி?
மணி என்னப்பா?
பதினொன்று பதினொன்றரை.
சரி சரி, அப்படி சாமி குணம்.
ம். ஞாயிற்றுக்கிழமை லீவு சொல்லிடுண்ணே. ஞாயிற்றுக்கிழமை லீவு சொல்லு.
அதே மாதிரி அவர் மறுபடியும் எடு. அவர் மறுபடியும் அவருக்கு உண்மையை கேட்கணும். ஐயா உங்க மனசாட்சி பொதுவா தருங்கய்யா. அம்மா நீங்க தான் உங்க மனசாட்சி பா உண்மையை சொல்லுங்க. ஏன் காசு நான் உங்கள்கிட்ட எவ்வளோ என் பாட்டுக்கு வாங்கியிருக்கேன்?
நான் விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு தான் கொடுத்தோம்.
நாங்களே விருப்பப்பட்டு தான் செஞ்சிருக்கோம்.
அவர் சாமி வந்து யார்ட்டையும் கேட்க காசுல எதுவும் கேட்க மாட்டார்.
உங்க காசு நீங்க கேட்கல.
உங்கள் விருப்பப்பட்டு உங்களுக்கு எவ்வளோ பண்ணுவோம் பண்ணுங்க.
அண்ணா அண்ணா வண்டியில் போட சொல்றேன், போடுறாங்க.
ஆனால் அது அன்னதானம் உண்டி தான், உங்கள் வேறு கையில் வாங்க மாட்டோம்.
இந்த மருந்து மூடிய மருந்து அதுக்கு தனியாக வாங்கிட்டு காசை போட்டு அங்கே கொடுக்க சொல்லியுமே.
ம் ம்
ஏன் அப்படின்னா ஒரு பாட்டில் என்ன ரேட்டுங்கய்யா?
அறநூறு.
அறுநூறுபா.
இந்த அறநூறுவா பெருசா நீங்கள் லட்ச ரூபா செலவு பெருசா?
இந்த அறுநூறுவா நீங்கள் பெருசு,
எது காப்பாத்துச்சு?
இதுதான் இதுதான் காப்பாத்துச்சு.
இந்த கையை இந்த மாதிரி தொங்க விட்டு ஆறு வச்சது
இதுதான் காப்பாற்றுது.
நீங்க தான்
நீங்கள் அறுநூறுவா
லட்சமா அறநூறா?
அறுநூறு தான்.
தான்.
அந்த அறநூறு எதுக்கு திருப்பி நாங்கள் என்ன ஏரியா அந்த இருநூறு அறநூறு எதுக்கு? நான் நாற்பத்தாறு ரூபாய் மூலியை சேர்த்து அந்த மருந்தை திருப்பி திருப்பி என் மக்கள் ஆயிரம் பேர் வந்தாலும் ஐநூறு பேர் வந்தாலும் கொடுக்கணும். எங்க சாமி அந்த மருந்து காசை மருந்துல தான் போடணும், மிச்சம் இருக்க காசை என் மக்களுக்கு அன்னாடத்துல போடணும்னு சொல்லிடுச்சு. அந்த காசுல இருந்து ஒரு ரூபா கூட நான் வச்சுக்கிட்டா எனக்கு இந்த நிலைமை வந்துடும். அதனால என் தெய்வ கண்ட்ரோல் படி அது சாப்பாடு மருந்து, சாப்பாடு மருந்து. பெரிய ஓசியில பாரு, தர்மத்துல பாருங்கிற. எங்க நீ வேலைக்கு போ, ஒரு மாசம் சம்பளம் வாங்காம ஓசியில உன் ஓனருக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு போ. ஏன் நீ வீட்டுக்கு சம்பளம் வாங்கி கொடுக்குற? ஏய் தம்பிலா, நான் என் தர்மமா பேசணும்? நான் உழைக்கிற காசு கட்டுக்கட்டுறது மட்டுமே. என்னமா சும்மா பாரு, தர்ம சேவை பாருங்கிற. நான் தர்ம சேவை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த காசு மக்களுக்கு தான் திருப்பி திருப்பி கொடுக்குறேன். எங்க நீ வேலைக்கு போறீல, ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிற, சும்மா ஓசியில உன் ஓனருக்கு தர்மத்துக்கு பார்த்துட்டு போ. தர்மத்துக்கு பாரியா, நீ ஏன் காசு வாங்குற? தர்ம சேவை ஒண்ணு, உன் ஓனர்கிட்ட காசு வாங்காத.
நியாயம் தர்மமா பேசு. எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, எல்லாருக்கும் குட்டி இருக்கு. என்னை நம்பி பத்து பேர் வேலை ஆக்குது, பத்து பேருக்கு சம்பளம் கொடுக்கணும். நான் மருந்து தயார் பண்ணணும், இந்த மருந்து துணி மருந்து வாங்கணும். நான் பார்க்குற வைத்தியத்துக்கு தான் எனக்கு கூலி, எனக்கு கூலி. நான் தரம் மருந்து தயார் பண்றதுல மக்களுக்கு தான், மக்கள் சேவை. புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை. அதனால நீங்களாம் தர்மத்துக்கு போய் வேலை வருங்க, சம்பளமே வாங்காதீங்க யார்ட்டையும். ஓசியில பாரு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது
ம் எடுங்க, சொல்லுங்கள்.
புத்தூர்கட்டு பாண்டி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, உன்னுடைய குலதெய்வத்துக்கு மேல ஆணையாக, உன் குடும்பத்துக்கு மேல ஆணையாக உள்ளதை மட்டும் சொல்லணும். என் தெய்வத்துக்குள்ள கணக்கு அதுதான். அப்பத்தே நீ ஜெயிப்ப. கையை மேல தூக்கு, கையை மேல தூக்கியா, ஆ பின்னாடி
நாலு மாசமாக கட்டியாக இருந்துச்சு, கை தூக்க முடியல, கை தூக்க முடியாமல் இருந்துச்சு, பின்னாடி வைக்க முடியாமல் இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் இப்போ ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ண முடியல, நரம்புல இருக்குன்ட்டாங்க. எல்லாம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஐயாட்ட வந்தால் சரியாயிடும்னு சொன்னாங்க. அதான் வந்தேன் அன்றைக்கி வந்து பார்த்து போகலாம்.
இப்போ எப்படி இருக்கு வந்ததுக்கு?
இப்போ பரவாயில்ல, பரவாயில்ல.
இப்போ உனக்கு கையில என்னென்ன பிரச்சனை மாறி இருக்கு?
இப்போ கை லேசாக தூக்க முடியுது, கை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி.
இந்த கையை அஞ்சு வரையும் மடக்குங்க. அந்த கையை இப்படி நிமிருங்க, இப்படி. ஆ வெரி குட். நல்லா நல்லா வண்டி ஓட்டுற மாதிரி அப்படி நிப்பாட்டுங்க, இப்படி நிப்பாட்டுங்க. ஆ இந்த மாதிரி நிப்பாட்டி எவ்வளோ ஆச்சு?
இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக இருக்கும். எப்படி
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மக்கள் சேவை, மக்களின் சேவகன். என்னைய நானே சொல்லக்கூடாது, மக்கள் சொல்றாங்க. ரெண்டாவது, என் சேவையத்தை நான் பண்றேன். மக்களுக்கு என்னென்ன குறையோ, உடம்பு நல்ல பிரச்சனை, என்னென்ன பிரச்சனையோ அதை ஃபுல்லாக நான் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால என்னுடைய மக்களுக்கு எனக்கு எந்த தொந்தரவும் முதல் வரக்கூடாது. புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கிறோம். ரெண்டாவது, இந்த டோக்கன் இருக்கு, எத்தனை நாள் ஆச்சு நீங்க வந்து?
மூணு நாள் ஆச்சு.
மூணு நாள் ஆச்சு. பாவம் பாவமா இருக்கு. என்ன பண்றது, எல்லாரையும் வைத்தியம் பார்க்கணும்னு எனக்கு ஆசை, என்னால முடியலையே. ஒரு எழுபது பேருக்கு பார்க்கலாம். ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு பதினஞ்சு ஏசு வருது, அதை பார்க்குறேன். இந்த பழைய ஆட்டு வருது, அதெல்லாம் பார்க்குறேன். இதுக்கு மேல என்னால் பார்க்க முடியுமா? முடியாதப்பா. அதனால இந்த நாள்பட்ட வேதனை, இந்த நாள்பட்ட பிரச்சனை, இந்த இடுப்பு வலிக்குது, சப்பு வலிக்குது, முனங்கல் வலிக்குது, ரத்த கட்டா இருக்கு, சுருக்கா இருக்கு, நீர் மாதிரி இருக்கு, அங்கங்கே கழுத்து வலிக்குது, அங்கங்கே ரத்தம் உறைஞ்சிருக்கு, லாக் ஆயிருக்கு. இந்த ரத்த ஓட்டத்தை ஃபுல்லா புத்தூர்கட்டு பாண்டி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி இந்த மூலிகை நொட என்ன சரி செஞ்சுட்டே வரும். அதுக்கப்புறம் உங்க டோக்கன் கிடைக்கல வந்து என்கிட்ட வந்து பாருங்க. தேவைன்னா வைத்தியம் பார்ப்போம், இல்லைன்னா அதே மூலிகை மருந்து வாங்கிட்டு போலாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி என் சாமி இருப்பான். அதாவது நீ போப்பா, ஒன்னே எடுக்கணும். இவர் வந்து நண்பர். நண்பர்னா எல்லாரையும் நண்பர் தான். தமிழ்நாட்டில் அனைத்து பேரும் என்னுடைய உயிர் நண்பர்கள் தான். எனக்கு முக்கியமான உயிர் நண்பர் என்னுடைய சகோதரர் ராஜா கொன்னப்பட்டி ரியல் எஸ்டேட்டு. அவருக்கு மட்டும்தான் என்னைக்குமே மின் உதாரணமும் கொடுப்பேன். அவர் மட்டும்தான் எனக்கு வந்து எல்லாமே நேச்சரா என் பிள்ளை எப்படியோ அது மாதிரி துரோகம் பண்ண மாட்டார்.
அதே மாதிரி இப்போ இவர் வந்திருக்காரு, ஃபோன் பேசுறதுக்கு எத்தனை நாளாக வந்திருக்கீங்க?
அது நான் மூணு நாலு நாள் ஆச்சு.
உங்களால் ஃபோனு எப்படி ஃபோன் நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க?
ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ஃபோனுக்கு மேலே அட்டன் பண்ண முடியல.
இது வரைக்கும் ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
வந்துக்கிட்டு தான் இருக்குது, எடுக்க தான் முடியல. ஃபோன் பேசிகிட்டே இருக்கும்போது எண்பது ஃபோனு லைனில் இருக்குது.
இவர் வந்து முன்னாடி ஆக்டிவாக இருந்தாப்புல ரெண்டு நாளைக்கு முன்னாடி, இப்போ அவர் சோர்ந்து காய்ச்சல் அடிக்கிற மாதிரி நிற்கிறாப்புல. உண்மையா பொய்யா?
உண்மை.
ஏன்னா இவர் வர்ற அன்னைக்கு என்கிட்ட சவால் விட்டு சொன்னார், ஆ ஆ என்ன வேணாலும் பேசுங்க அப்படின்னாரு. பேச முடியுமா? முடியாதப்பா. அதனால் ஃபோன் எடுக்கணும்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி, எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து திருப்பத்தூர் வழியாக வந்தீங்கன்னா ராமநாதபுரம் இப்படிலாம் வந்தீங்கன்னா திருப்பத்தூர் வந்துருங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை வந்தீங்கன்னா திருப்பத்தூர் வந்துருங்க. அதே மாதிரி இங்கிட்டு கொட்டாம்பட்டி வந்தீங்கன்னா மதுரை, அதே மாதிரி மெட்ராஸு, திருச்சி, எல்லா ஊர்லேருந்து வரலாம். வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. என் வீட்டுக்கு நேரம் வாங்க, ஆன்லைனில் மருந்து கொடுக்க மாட்டேன், நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. என்னுடைய பார்வை, என்னுடைய வைப்ரேஷன் என்னுடைய வீட்டில் இருக்குது. நீங்கள் யார் வந்தாலும் உங்களுக்கு குணமாகும். அதனால் நீங்கள் வந்து அங்கேருந்து ஃபோன் போட்டுக்கிட்டு ஆன்லைனில் கேட்குறிய, ரொம்ப கஷ்டமாக இருக்கப்பா. அதனால் நேரம் வந்துருங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி.